அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். அன்பின் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் இந்த வாரத்தின் முதல் நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே லேவியராகமம் இருபத்தி மூணு ஏழு, முதலாம் நாள் உங்களுக்கு பரிசுத்தமான சபை கூடுதல், அதிலே சாதாரணமான யாதொரு வேலையையும் செய்ய வேண்டாம். இது ஒரு கட்டளையாக இருக்கிறது. இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்க காரியம் பரிசுத்தமான சபை கூடுதல். பரிசுத்தம் என்றால் ஒரு அர்த்தம் கலப்படமற்றது என்ற அர்த்தம். ஒன்றே ஒன்று தான் இருக்கும், அதில் வேறு எந்த விதமான கலப்படங்களும் அதில் இருக்கவே இருக்காது. அப்போது நாள் எப்படிப்பட்ட நாள்? பரிசுத்தமான நாள்னா அந்த நாளிலே ஆண்டவரை ஆராதிப்பதை தவிர வேறு எந்த காரியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, வேறு எந்த காரியமும் அதிலே கலக்கக்கூடாது அந்த நாளிலே என்று தான் அர்த்தம். அப்போது அப்படி அந்த நாளை அனுசரிக்க சொல்லி அந்த நாட்களிலே ஆண்டவருடைய கட்டளையாக இருக்கிறது. அதனால தான் அந்த நாளிலே யாதொரு வேலையையும் சாதாரணமாக யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் என்று. அப்போ முக்கியத்துவம் என்னென்னா, அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வதற்கு தான் அந்த நாளை கர்த்தர் நியமித்திருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, உங்களுக்கு இந்த நாள் பரிசுத்தமான சபை கூடி வரக்கூடியதான நல்ல நாள். இது வாரத்தின் முதல் நாள், அவருக்குன்னு கொடுக்க வேண்டிய ஒரு நல்ல நாள். இந்த நாளில் வேறு எந்த காரியத்துக்கும் நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள். எந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கலப்படமாக இருக்கவே இருக்கக்கூடாது. பரிசுத்தம்னா பரிசுத்தம்தான், அதில் சமரசத்துக்கு அங்கே இடமே இல்லை. வேறொரு காரியம் அது இது என்று சொல்லி எத்தனையோ விசேஷங்கள் வரலாம், கல்யாணம் வரலாம், காது குத்து வரலாம், எத்தனையோ காரியங்கள் வரலாம். ஆனால் அவற்றுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுத்து சமரசம் செய்யாதீர்கள். அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வதில் உறுதியாயிருங்கள். நீங்கள் அப்படி தனியாக, குடும்பமாக, குழுவாக ஆண்டவரை ஆராதிக்க சென்றால் மெய்யாகவே சொல்கிறேன், அதில் இருக்கக்கூடிய தெய்வீக சமாதானமும் சந்தோஷம் வேற எந்த இடத்துலையும் அனுபவிக்கவே முடியாது. அங்கே கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தை உயிருள்ள வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை அல்லவா? அது உங்களை வாழ வைக்கும். தேவ பிரசன்னம் இருக்கே, தேவ மகிமை இருக்கிறதே அங்கே ஆலயத்தில், அது உங்கள் பிரச்சனைகளை மெழுக போல உருக்கி போடுமே. அதே போல் அங்கே சகோதர ஐக்கியத்தை காணலாம், கர்த்தரின் சத்தத்தை கேட்கலாம், உங்களுக்குள்ள ஒரு பக்தி விருத்தி உண்டாகும். எத்தனையோ விஷயங்களிலே உங்கள் வாழ்க்கையினுடைய திருப்பு முனை அந்த இடத்துல தான் ஆரம்பமாகும். ஆகவே இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் வேறு எந்த காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்ய எழும்புங்கள், புறப்படுங்கள். குழுவாக, குடும்பமாக, ஒரு கூட்டத்தோடு மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதனை செய்வதற்கு புறப்படுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றி நாளாக அமையட்டும். பரலோக பிதாவே, இந்த வாரத்தின் முதல் நாள் பரிசுத்தமான நாளாய் மற்ற எந்த காரியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறீர். அவ்வண்ணமாகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு கொண்டிருக்கிற நானும் நாங்களும் ஆண்டவரே உம்முடைய மெல்லிய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் உம்மை ஆராதிக்க நாங்கள் செல்லட்டும். அதன் மூலமாக நீர் வைத்திருக்கிற ஆவிக்குரிய பூமிக்குரிய சகல விதமான நன்மைகளை பெற்று உங்கள் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தட்டும். ஆராதனைக்கு நாங்கள் வருவதன் மூலமாக நானும் நன்றியுள்ளவன் என்று ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நான் அறிவிக்கட்டும் அப்பா. நன்றி இல்லாதவர்களாக இல்லாமல் கர்த்தாவே நன்றி உள்ளவர்களாய் ஆண்டவர் வாழ இந்த நாளும் ஒரு உதாரணமுள்ள ஒரு நாளாக எங்களுக்கு இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.